அஸ்லாம் வரமத்து நேசிக்க கூடிய நல்ல உங்களை உங்களையெல்லாம் இந்த உன்னதமான அக மகிழ்வோடு வரவேற்கிறேன் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விஷயங்களை நாம் அறிந்து கொள்வது நம்மீது கடமையாக இருக்கிறது உலகத்திலே யாரும் தாயுடைய வயிற்றில் இருந்து எந்த அறிவை பெற்று இல்லை சொந்த அடியார்களை தவிர மற்றவர்கள் எல்லாம் ஒன்றும் அறியாதவர்களாகத்தான் இந்த உலகிலே பிறக்கிறார்கள் ஆனால் அல்லாஹுடைய சொந்த அடியார்கள் ஆகிய அபிமார்களும் இறைநேசர்களும் அவர்கள் ஏற்கனவே அருவாகிலேயே அல்லாஹு கொடுக்கப்பட்டவர்களாக பயிற்றுவிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதை அறிவிப்பை குறித்து சொல்லும் பொழுது நாம் நபிமார்களுடைய ஆன்மாக்களை எல்லாம் ஒன்று கூட்டினோம் அந்த ஒன்று கூட்டிய சமயத்திலே நாம் அவர்களிடத்திலே ஒரு வாக்குறுதியை வாங்கினோம் நீங்கள் உலகத்திலே நபியா

ஏற்பாட்டின்படி என்று வெளியானார்களோ அன்றே அவர்கள் அல்லாஹுவிலால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாகிவிட்டார்கள் அந்த நேரத்திலேயே அவர்கள் அல்லாஹுவினால் ஞானம் கொடுக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் அப்படி நாம் இந்த உலகத்திலே ஒன்று மரியாதையாக வந்தோ இந்த உலகத்திலே நமக்கு அல்லாஹ் தந்த நசீபின் காரணமாக இப்படிப்பட்ட நியாமத்துகளை எல்லாம் பெற்றுக்கொண்டோம் இது நம்முடைய அறிவோ ஆற்றலோ அல்ல மாறாத அல்லாஹோட ஏற்பாட்டின்படி அல்லாஹ் நம்ம இந்த நாளையில் அவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட அவனால் கபூல் செய்யப்பட்ட மஜ்லிஸ்ல நம்மை ஒன்று கூட்டினான் இதனுடைய பறக்கத்தை கொண்டு அல்லாஹ் நாலு மகேஷரிலும் அண்ணலம் பெருமானார் ஜத்தில் பிரதோசில பிரவேசிக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம்ம ஈண்டெடுத்த தாய் தந்தைக்கும்

எல்லாமலும் நீங்கள் ஒது செய்ய போனாலும் நான் ஒலி செய்தேன்னு திக்ரி செய்து ஒலு செய்து முடிச்சிட்டா ஒலி செய்தருக்கா துவா ஓதணும் திக்குருவாங்க திக்ரி செய்து பாங்கு சத்தம் கேட்டா திக்குரு சொல்லணும் பாங்கை நிறைவுப்படுத்தினா பாங்குக்கான துவா வாக்குரு தொழுகை நீங்க ஆரம்பிக்க போறீங்க இந்த தொழுகையினுடைய ஆரம்பத்திலிருந்து தொழுகையினுடைய நிறைய பகுதி வரை திக்குரு திக்குரு திக்கிறதா

இல்ல என்ன ஆகும் வயலுள்ளி முசல்லி அந்த தொழுகையாறைக்கு நாசம் உண்டாகட்டும் யார் சொல்றா அப்புறம் அப்ப நீங்க முறையாக அல்லாஹுவினால் எப்படி பயிற்றுவிக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு இந்த உம்மத்திற்கு தொழுகையை எப்படி நிறைவேற்றம் என்று வேண்டும் என்று பயிற்றுவிக்கப்பட்டதோ அந்த முறையை முறையாக கற்றுக்கொண்டு நீங்கள் தொழுகையை பேணுதலாக பெருமை அல்லாமல் பகட்டல்லாமல் நீங்கள் அல்லாஹுவை மட்டும் உள்ளத்தில் இருத்தி நீங்கள் தொழுதால் அந்த தொழுகைக்கு துவா உண்டு அப்படி அல்ல நான் ஐந்து நேரம் தொழுவேன் நான் அஞ்சு நேரம் தொழுவேன் நான் தொழுவோம் போல நீங்க தொழுவாங்க நீங்க தொழுவாங்க நீங்க தொழுவாங்க நான் உங்களுக்கு பத்துவா தான் உண்டு அந்த குரான் சொல்றேன் அப்ப அடிப்படையான எல்லா அமல்களிலும் இஸ்லாத்தினுடைய அனைத்து காயங்களிலும் நிறைந்திருப்பது திக்ரு தான் அதனாலதான் அல்லாஹ் சொன்னா வல திக்ரு பாஹி அக்பர் நாம குர்பானி கொடுக்கணும்னா கூட சரி அங்க திக்ரு செய்யணும் இந்த குர்பானி உனக்கானது யா அல்லாஹ் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஓதி கொண்டிருந்தாங்க மரப்பலகையில அப்பொழுது ஒரு புலுவானது ஊர்ந்து போனது நபி தாவூத் அலை சலாத்து சலாம் அவர்கள் அந்த புழுவை பார்த்து உள்ளத்திலே ஏளனமாக நினைத்தார்கள் இதெல்லாம் எதற்கு இந்த படைப்பு என்று நினைத்தார்கள் உடனே அந்த புழு நபி தாவூத் அலை சலாம் இடத்துல பேசியது யா தாவூத் நபியே என்னை நீங்க லேசாக கருதி விட்டீர்களா என்றவுடன் நபி தாவூத் அலை சலாம் திடுக்கிட்டு போனார் இந்த புழுவை பத்தி நம்ம மனசுல நினைச்சோம் இந்த புழு நம்மள்கிட்ட பேசுது உள்ளத்தை அறிந்த அறிந்தாக்களுக்கு அறிய முடியாத நம்முடைய உள்ளத்தை கீழக்கரை செல்வத்து நாயம் உதயம் தாத்தாய் அவருடத்திலே யார் முன்னால் போய் உட்கார்ந்தாலும் அவர் எதற்காக வந்தார் சொல்லி முன் முன்னால் அமரும் போக்கை அறிந்து அன்போர்கிணங்கும் அறிவருளும்

குழு மட்டுமா தஸ்வி செய்து புற்களும் பூண்டுகளும் எல்லா மரமும் செடியும் கொடியும் மலையும் கடலும் எல்லாம் அப்பாவே துதித்து கொண்டே இருக்கிறது எப்படி துதிக்குது நல்லா பாருங்க எல்லாத்துக்கும் ஒரு சப்தம் இருக்கிறது இந்த தஃபு இந்த ராத்திரி திக்கு செய்த இந்த தஃபு இருக்குதே இது உயிரற்ற பொருள் தான் ஆனா இதற்கு அல்லாவிடத்திலே மதிப்பு உண்டு இதற்கு ஒரு பெயரும் உண்டு இது இந்த திக்குறு இந்த மஜ்ரீசில நம்மோடு சேர்ந்து இதுவும் திக்குருச்சு அது எப்படிங்க ஒரு உயிரற்ற பொருள் எப்படி திக்கிற செய்யும் நபி பெருமானா ரசூலுல்லாய் சல்ல வரைவர் செல்லும் மன்னவர்கள் எப்பொழுதும் ஒரு பேரித்த மரத்தினால் செய்யப்பட்ட மெம்பர் இருந்துதான் அவன் குத்துபா ஓதுவாக்குவா குத்துபா பிரசங்கதான் செய்வா அப்புறமா பிற்காலத்துல அவங்களுக்காக வேண்டிய ஒரு பிரத்யேகமா சிறப்பான மரத்துல மெம்பர் செய்யப்பட்டுருச்சு இந்த பழைய மெம்பரை உரம் கட்டிட்டாங்க ரசூல் சல்லா செல்லும் அவர்களுக்கு ஒரு அழுகுழல் கேட்கிறது எல்லாருக்கும் கேக்குது அழுவல சத்தம் யார் அழுவது யார் அழுவது பாக்குறான் சுத்தி சுத்தி பாக்குறாங்க நம்ம தொழிலும் போதும் யாருக்க போன் அழிச்சா செய்வான் யாருக்கும் பாப்பமா இல்லையா அது போல வசூல் செல்லவாலின் சபையில அழுகுறல் சுத்தி முத்தி பாக்குறாங்க யாரும் எந்த சாமி அழுவல செல்லவாலும் திரும்பவும் குத்து பாவ தொடங்குறாங்க திரும்பவும் அந்த அழுகுறல் கேட்கல திரும்ப அழுகுறல் கேட்குது வசூல் செல்லவா திரும்ப கவனிக்கிறாங்க யாரும் அழுவல திரும்ப தொடர்றாங்க திரும்ப அழுவ சத்து இந்த அழுகை குரலுக்கான ஆள் யாருனா இந்த பழைய பேரிச்ச மாதிரி செய்யப்பட்ட மெம்பர் தான் அழுவது எது எது அழுவது பேர்ச்சு மருந்து செய்யப்பட்ட மிம்பற்படி அழுகிறது மிம்பர்படி கூட உன் நினைவில் அழுதே எந்த நூலம் கல்லாயின்னோ கண்ணீர் வரவில்லை மக்கம் கண்ண நபியே உம்மை மனம் காணையே குதே உயிர் போகும் பொன்னே நபியை நான் காண வேண்டுமே மெம்பர் படி ரசூல் சத்தம் ஆலேசன் என் மீது நின்னு நின்னு அவங்க குத்து பாச்சையிலேயே அப்படி இப்படி அந்த மெம்பர் படி அடுத்தது அந்த மெம்பர் படிக்கும் திக்கர் உண்டு இதற்கும் திக்கர் உண்டு இதற்கும் திக்கர் உண்டு இதுல நீங்க தண்ணி ஊத்துறீங்களே சத்தம் கேட்கதா திக்கிற சை இந்த ஃபேன் வாடகை சத்தம் கேக்குதா இல்லையா அது திக்கிற செய் இப்ப நீங்க இப்படி சின்ன சின்ன வானலோகத்தில் இயங்குதான் இந்த கிரகங்கள் இயங்கும் பொழுது ஒரு சப்தம் ஒவ்வொரு அதுதான் இருக்கக்கூடிய நுட்பம் ஒவ்வொரு கிரகத்திற்கும் அது அதற்கான தனியான வடிவடி சப்சமே வேற பூமியினுடைய சப்தம் வேறு சந்திரனுடைய சப்தம் வேறு சூரியோட சப்தம் பேரு சனி கிரகத்தோட சப்தம் பேரு வெள்ளி கிரகத்தோட சப்தம் பேரு ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு விதமான தனித்தனி தனி சத்தம் ஒவ்வொரு பொருளும் அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு பொருளும் அல்லாஹ்வின் தஸ்பீ செய்து கொண்டே இருக்கிறது சுப்ஹானல்லாஹ் வலா zikrullahi ஆக வேண்டியத अमल இந்த திக்ரை நீங்கள் परिபூரணமாக பூர்த்தி செய்து தொழுகைக்குள்ளாக போங்க உங்களுக்கு மஹபத் அல்லாஹ்வுடைய சிந்தனையை தவிர வேறொரு சிந்தனையே வராது இந்த தப்ப நாகா கல் என்ற கொண்டு வந்தது அல்லாஹ்வின் பால் இந்த அடியானை கொண்டு செலுத்துவதற்கான ஒரு ஊக்கமான பொருளாதான் இது கொண்டு வந்தான் ஆனா கடைசில இது என்ன ஆயி போய் சிச்ச எடுத்து பாத்திரமா போயிடுச்சு

அதற்கு நம்முடைய மஜினிசுக்கு அல்லாஹும் அல்லாஹுடைய சொந்த அடியார்களும் நமக்கு பரிசாக தந்தது இந்த உலக பிரசித்தி பெற்ற ஞான புகழ்ச்சி மஜினிஸ் இதிலே முழுக்க முழுக்க அல்லாஹுடைய குணாதிசயங்கள் அவருடைய சிஃபத்துகள் அல்லாஹ் எப்படிப்பட்டவன் அல்லாஹ் எப்படி எல்லாம் இருக்கிறான் எப்படி எல்லாம் நமக்கு கிருபை செய்திருக்கிறான் அந்த வல்லவனிக்க இறைவனை நாம் எப்படி நெருங்குவது எப்படி அடைவது

எங்கள் நாங்கள் அடைவதற்கான பாதையை எங்களுக்கு இலகு வாக்கித்தார்கள் நிலைத்து நிற்பதற்கான வழியை எங்களுக்கு காட்டி அப்படிப்பட்ட ஆனா நாம அறியாமைனால போய் எனக்கு இது வேணும் அது வேணும் இதுக்கா வந்தேன் இதா அதான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மாண்டிய ஓட்டி உருட்ட மாதிரி அவங்க நம்மளை பை வந்து இருக்கிறான்னு தெரியாது யார் இடத்துல போனா எதை கேட்கணும் முறை இருக்கா இல்லையா முறை தெரியாம போய் ரேஷன் கடையில போய் எனக்கு ப்ரொமிஷன் எனக்கு வந்து ஸ்டேஷனரி பொருள் வேணா தெரியுமா கிற்கு பயில அந்த கடைக்கு போடா அப்படிமா இங்க வந்தா அரிசி பருப்பு தான் கேட்கணும் வேற ஒன்னும் கேட்க கூடாது அப்படின்னு அங்க இருக்கிறதா கொடுப்பாங்க அப்படி அல்லாஹுடைய ஞானவாங்களாக அவுலியாக்கள் போற என்ன கேட்கணும் அல்லாஹுவை அடைவது எப்படி அறிவது எப்படி அல்லாஹவை பரிசுத்தமாக நினைவிலே நிலைத்திருப்பது எப்படி இதைத்தான் நம்ம கேட்கணும் அதை கேட்கும் போது துன்யா கேட்காமையே வரும் ஏன்னா அவங்க துவா செய்த பொழுது நம்மளுடைய நம்மள சூழ்நிலை ஏதாவது முசிமத்த என்ன ஆகுண்டா அந்த துவாவை கொண்டு எல்லாம் விலகி போகும்

அங்கு ஒரு காலம் இருக்கா பறக்கத்து வந்துவிட்டால் முசீபத்திற்கு அங்கு இடமே கிடையாது அதனாலதான் அல்லஹு சுபகான உன்னதமான இந்த மஜ்லிசை அவனால் ஒப்புக்கொள்ளப்பட்டதாக ஆக்கி வைத்திருக்கிறான் ஆகவே எல்லா அமல்களிலும் ஆக சிறந்தது திக்ரு செய்வது தான் ஏன் அரியா சாஹிப் எப்ப பார்த்தாலும் சொல்றாரு அப்படின்னா இந்த தஃபுராத்தி தாங்க உள்ளங்கள் எல்லாம் அமைதி வருகிறது அமல்கள் விஷயம் இல்ல அதுல இல்லாம பெருமை உள்ளச்சத்தோடு அவ்வளாக பரிபூர்ணமாக உள்ள பூர்வமாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா நிலைகளும் சரியாகும் அது தீன் துன்யா இரண்டும் சரி உங்கள் ஈமான் பல பெறும் உங்கள் தக்குவா சரியாகும் உங்கள் எக்கின் உறுதியாகும் எல்லா நிலையும் உள்ளம் சார்ந்த உடல் சார்ந்த அத்தனை விஷயங்களும் உலகம் சார்ந்த

நேரம் இருக்கும் பொழுதெல்லாம் கூட்டத்தில் ஆக்கி அவ சொந்த அடியார்கள் அடியார்கள் அனைவருடைய மேலான அன்பையும் மன்னிப்பையும் உதவியையும் ஆதரவையும் நமக்கு பரிபூர்ணமாக வழங்கறுவான